Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிற ரெசிபி ஒரு பைத்த உருண்டை தாங்க. பைத்த உருண்டை சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். எப்படி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட அதை கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ப்ரோட்டீன் சேர்த்து, வெறும் பைத்தம்பருப்பு மட்டும் கிடையாது, பொட்டுக்கடலையும் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா வந்து பாசிப்பருப்பை வந்து செவக்க வறுத்துக்கணும். பாருங்கள், செவக்க ஓரளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. அதை நடுவில் கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு, வறுத்ததுக்கப்புறம் அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சலிச்சுக்கணும். அவங்களுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கும். சலிச்சு எடுத்துகிட்டு மாவு நைஸாகிடும். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு சர்க்கரையை போட்டுட்டு அதில் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா நெய், ஆவி நெய் நல்லா சூப்பராக சுத்தமான நெய்யை எடுத்து ஊற்றி காய்ச்சிருங்க. காய்ச்சிட்டு நம்ம அப்படியே முந்திரி பருப்பையும் போட்டு சேர்த்து நம்ம அப்படியே வறுத்துற போகிறேன். வறுத்துட்டு நெய்யில் எடுத்து அப்படியே ஊற்றி அப்படியே சுட சுட அப்படியே சூட்டோடு பிடிக்கணுங்க. அப்போ தாங்க பைத்தம்பருப்பு பாசிப்பருப்பு உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கவே நல்லா சத்தான ஒரு சூப்பரான அட்டகாசமான உருண்டை ரெடி. நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.